வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி இபாதில்லாஹ், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் அல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரிகளே, இறைவனின் மகத்தான கிருபையினால் இந்த நேரத்தில் ஒரு அழகிய ஒரு மஜ்லிஸை நமக்காக வேண்டி இந்த நிர்வாகம் ஏற்பாடு செய்திருக்கிறது. சமுதாயத்திலே சமுதாய முன்னேற்றத்தில் பெண்களின் பங்கு என்ற அந்த தலைப்பின் கீழ் பேசுவதற்கு எனக்கும் இந்த நிர்வாகம் வாய்ப்பளித்திருக்கிறது. ஜஸாக்கல்லா. பெண்கள் முன்பிருந்ததை விட இன்று அவர்களுக்கு கல்வியின் மீது ஆவலும் தேடலும் அதிகரித்திருக்கிறது. ஒரு காலத்திலே 8ஆம் வகுப்போடு அல்லது 10ஆம் வகுப்போடு அல்லது 12ஆம் வகுப்போடு படித்தால் போதும், பிறகு திருமணம். இந்த நிலை மாறி இன்று கல்வியிலே கரை காணக்கூடிய ஒரு அழகான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது, நம் சமுதாய பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. முன்னேற்றம் என்பது ஒன்று தனி மனிதனை சார்ந்து இருக்கலாம், அல்லது சமூகம் சார்ந்து இருக்கலாம். இரண்டு முன்னேற்றங்கள். அப்ப தனி மனித அந்த முன்னேற்றம் என்பது இன்று ஓரளவுக்கு மிகைத்து நிற்கிறது என்பதிலே எவ்வித சந்தேகமும் கிடையாது. தனி மனித வளர்ச்சி, ஒரு பெண் தன்னுடைய நிலையில் பார்க்கின்ற பொழுது கல்வியிலே, சமூக அந்தஸ்திலே முன்பிருந்ததை விட இப்பொழுது ஒரு படி மேலே அவர்கள் ஓங்கி நிற்கிறார்கள். ஆனால் தனி மனித வளர்ச்சி என்பது அது அந்த ஒரு பெண்ணுக்கு மாத்திரம்தான் பயனளிக்குமே தவிர, அல்லது அவள் சார்ந்த குடும்பத்திற்கு மாத்திரம்தான் பயனளிக்குமே தவிர, இந்த சமுதாயத்திற்கு என்ன பலன் அளிக்கும்? ஒரு சமூகமாக, ஒரு இஸ்லாமிய சமூகமாக இந்த தேசத்தில் நாம் முன்னேற்றம் கண்டிருக்கிறோமா என்று ஒவ்வொரு தனி மனுஷியும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நமது வளர்ச்சி என்பது, நமது முன்னேற்றம் என்பது, நமது எழுச்சி என்பது நம்முடன் நின்றுவிட்டால் இந்த சமுதாயம் என்பது முன்னேறாமல் ஆகிவிடும். அப்போ உங்களுடைய வளர்ச்சி என்பது அது சமுதாயத்தின் வளர்ச்சியாக நீங்கள் மாற்றி காட்ட வேண்டும். அதுதான் இன்றைய காலத்திற்கு தேவையானதாக இருக்கிறது. ஒரு சமூகமாக நாம் முன்னேறுகின்ற பொழுது இந்த தேசத்தில் எல்லா விதமான உரிமைகளையும் பெற்று வாழ முடியும். ஒரு சமூகமாக நாம் முன்னேற்றத்தை காணாத பொழுது எந்த நிலையிலும் இந்த சமூகம் ஒருபோதும் முன்னேறாது என்பதிலே எவ்வித சந்தேகமும் கிடையாது. அப்ப முன்னேற்றம் என்பது உங்களுடைய முன்னேற்றம், அது சுயநலமாக நின்று விடாமல் நீங்கள் பொதுநலமாக அதை மாற்றி காட்டி இந்த சமூகத்திற்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன, நீங்கள் கற்ற கல்வியின் மூலமாக, உங்களுடைய சிந்தனையின் மூலமாக, உங்களுடைய ஆய்வின் மூலமாக, உங்களுடைய திறமையின் மூலமாக இந்த சமுதாயத்தை நீங்கள் எப்படி கட்டி எழுப்புகிறீர்கள், அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் நகர்த்தி செல்கிறீர்கள் என்பதிலே உங்களுடைய கவனம் இருக்க வேண்டும். அப்ப முன்னேற்றம் என்பது 10 படி இருக்குது. அப்ப முன்னேற்றம் என்பது ஒரு படியை எடுத்து வச்சிருக்கிறோம், ரெண்டாவது படியில போறோம், மூன்றாவது படியில போறோம். அப்ப 10 படிகளை நீங்கள் கடந்து விட்டீர்கள். அப்போ உங்களிடத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒய்யாரமாக வாழ்க்கையில் சென்றாலும் இந்த சமூகத்தை நீங்கள் மறந்து விட்டீர்கள். இந்த சமூகத்தில் எத்தனை பெண்களுக்கு கல்வி இல்லாமல் இருக்கிறது. அப்போ உங்களுடைய கல்வி, உங்களுடைய வளர்ச்சி இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏழைப்பாளை பெண்களுக்கும் வறுமையில் வாடக்கூடிய பெண்களுக்கும் உங்களுடைய வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் கடந்துவிட்ட போதிலும் அடுத்தவர்களை கை கொடுத்து அந்த படிநிலைக்கு நீங்கள் உயர்த்திட வேண்டும். இது மிக மிக முக்கியமானது. முன்னேற்றம் என்பது, சமுதாய முன்னேற்றம் என்பது அதிலே முதன் முதலாக இடம்பெறுவது கல்வி என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதையும் தாண்டி உங்களுடைய முன்னேற்றமும் உங்களை சார்ந்துள்ள இந்த சமுதாயத்தினுடைய, இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றமும், அந்த முன்னேற்றத்திற்கான வழிகள் ஏராளமாக இருக்கிறது. எப்படி நீங்க வாழ்க்கையில படிக்கிறீங்க, அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சியம் உண்டு. லட்சியத்தோடு தான் படிக்க வேண்டும். சொல்லுவாங்களா இல்லையா? அதாவது கடமை உணர்வோடு நீங்கள் செயல்பட்டால், கடமையை நீங்கள் நிறைவேற்றினால் வெற்றி எனும் இலக்கை அடைவீர்கள். கடமைக்கு செஞ்சா, கடமைக்கு படிக்கக்கூடாது, கடமைக்கு செஞ்சா வெற்றி இலக்கை அடைய முடியாது. ரெண்டு இருக்குது. சில பேர் கடமைக்காக சரி படிக்க வைக்கிறாங்க, வந்து பேக்கை போட்டுட்டு வந்து படிச்சுட்டு போவோம் அப்படின்னு கடமைக்காக படிக்கக்கூடாது. கடமையை செய்ய வேண்டும். கடமை உணர்வோடு நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்குகின்ற பொழுது உங்களால் இலக்கை அடைய முடியும், தொட முடியும். அப்போ ஒருவருக்கு ஒரு லட்சியம் உண்டு, டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நீதிபதி ஆகணும், தொழிலதிபராக ஆகணும். அப்போ உங்களுடைய இந்த வளர்ச்சி என்பது, நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் 10 பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம், அப்படிதானே? அப்போ 10 பேருக்கு நேரடியாக நீங்கள் வேலை வாய்ப்பை வழங்குகின்ற பொழுது மறைமுகமாக 100 குடும்பங்களை நீங்கள் காப்பாற்றுகிறீர்கள். வெளிப்படையாக 10 அப்படின்னா ஒரு குடும்பத்தில் 10 பேர் 5 பேர் இருப்பாங்க. அப்ப நேரடியாக நீங்கள் வேலை வாய்ப்பை நீங்கள் பெற்று நீங்கள் தொழில் முனைவோராக, நீங்கள் தொழில் அதிபராக நீங்கள் வாழ்க்கையில் இலக்கை அடைந்தால் நீங்க 10 பேருக்கு வேலை கொடுக்கலாம். 10 குடும்பங்கள் நேரடியாக 10 நபர்கள் உங்களின் மூலமாக பயன்பெற்றால் மறைமுகமாக உங்களின் மூலமாக 100 நபர்கள் அங்கே பயன்பெறுகிறார்கள். இதுதான் உங்களுடைய பங்களிப்பாக இருக்க வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய பங்களிப்பு என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்ப படிச்சு நீங்க டாக்டர் ஆகிறீங்க, அப்ப இந்த சமுதாய மக்களுக்கு உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அப்ப நாம டாக்டர் ஆயிட்டோம். அப்ப இந்த சமுதாயத்தில் எத்தனையோ பெண்கள், ஒரு பெண்ணுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு ஆண் டாக்டரை போக முடியுமா? ஒரு பிரசவம் எடுத்துக்கொண்டால் ஒரு ஆண் டாக்டர் பிரசவம் பார்ப்பது எப்படி, ஒரு பெண் டாக்டர் பிரசவம் பார்ப்பது எப்படி? அல்லது பிரசவத்தை விட்டு விடுங்கள், சாதாரணமாக காய்ச்சல், தலைவலி அல்லது உடல்ல ஏதாவது காயங்கள், அப்ப அந்தரங்க பகுதியில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அப்ப நமது பிரச்சனையை ஒரு ஆண் டாக்டர்கிட்ட சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ ஒரு பெண் என்பவள் ஒரு பெண் டாக்டர்கிட்ட தான் சொல்ல முடியும் அந்தரங்க விஷயங்களை. அப்போ ஒரு பெண் டாக்டர் தான் சொல்ல வேண்டும். அப்ப இது போன்று அப்ப இந்த சமுதாயத்திற்கு உங்களுடைய பங்களிப்பு எப்படியெல்லாம் இருக்கலாம் என்று சொன்னால், நீங்கள் டாக்டர் ஆகினா அதன் மூலமாக இந்த சமுதாய மக்களுக்கு நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும். இப்படி எல்லா விதங்களிலும் உங்களுடைய பங்களிப்பை இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது. அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் ஒரு லட்சியத்தோடு இருக்க வேண்டும். தொழிலதிபராகணும், தப்பு கிடையாது. இஸ்லாத்துல ஏழையா தான் இருக்கணுமா, பக்கீர்சாவா தான் இருக்கணுமா அப்படி என்பது என்னது? இஸ்லாத்துல இது தலைவிதியா? இஸ்லாத்துல அப்படி கிடையாது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் யாரு? யாரு?
அன்னை ஹதீஜா அவர்கள். அப்ப முதன் முதலாக அப்ப இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெருமை ஒரு பெண்ணை சாரும். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவங்க யாரு? பெரிய கோடீஸ்வரி. மக்காவிலே மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக, ஒரு தொழில் முனைவோராக இருந்தார்களா இல்லையா? எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்களுடைய வியாபாரம் எந்த அளவுக்கு வியாபித்திருந்தது என்றால், மக்காவையும் தாண்டி ஷாம் தேசம், இன்று சிரியான்னு சொல்றோமா இல்லையா, சிரியா தேசம் வரைக்கும் தமது வியாபாரத்தின் மூலமாக அவர்கள் ஆளுமை செலுத்தினார்கள். அவர்களுடைய வியாபாரம், நாம ஒரு பலசர கடையை வச்சிருக்கிறோம், 8க்கு 8, 10க்கு 10, இதோடு முடிஞ்சு போயிருது. அப்ப நம்முடைய வியாபாரம் சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறோம், 20க்கு 20, 30க்கு 30 முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த அம்மையாருடைய வியாபாரம் எப்படி இருந்தது? மக்காவை தாண்டி சிரியா தேசம் வரைக்கும் பரவி இருந்தது. பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தார்கள். கொடுத்தாங்களா இல்லையா? அந்த வேலை வாய்ப்பில் இடம்பெற்றவர் யாரு? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நபியாக இருந்து சாதாரண ஒரு தொழிலாளியாக, ஒரு கூலி தொழிலாளியாக, ஒரு ஸ்டாஃபாக யாரு கீழே வேலை செய்யறாங்க? ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கீழே வேலை செய்யறாங்க. கடைசியில காலங்கள் மாறுகிறது. காலங்கள் மாறுகின்ற பொழுது காட்சிகள் மாறுகின்றன. என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஏழையாக இருந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டு, அல்லது கிடைத்த வேலைகளை பார்த்து கொண்டு, அல்லது வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டு, சாதாரண ஒரு கூலி தொழிலாளியாக இருந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேர்மை, வாய்மை, தூய்மை இவற்றை கண்டு ஈர்க்கப்பட்ட அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் யாரை மனம் முடிக்கிறாங்க? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனம் முடிக்கிறாங்க. நடக்குமா? இன்று நடக்குமா? ஒரு கோடீஸ்வரி, ஒரு லட்சாதிபதி, ஒரு பிச்சாதிபதி இன்னைக்கு திருமணம் முடிப்பாங்களா? அப்ப இந்த காலத்துல நடக்காது, சாத்தியமே ஆகாது. பணத்துக்கு முன்னால எதுவுமே கிடையாது. ஒழுக்கம்லாம் ரெண்டாவது தான். அப்ப நேர்மெல்லாம் ரெண்டாவது தான். டப்பு இருக்கணும், கையில டப்பு இருந்தாதான், பையில பணம் இருந்தாதான் மதிப்பு என்று ஆகிவிட்டது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தூய்மையான வாழ்வை கண்டு, நேர்மையான அந்த வாழ்வை கண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் கேட்டாங்க. பெண் கேட்டு வந்தது யாரு? அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்கள் தான் விரும்பி முடித்தார்கள். முடிச்சாங்களா இல்லையா?
எந்த அளவுக்கு பெரிய கோடீஸ்வரி அப்படின்னா, மக்காவிலே இருக்கக்கூடிய செல்வ சீமான்களில், செல்வ சீமாட்டிகளில் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் ஒருவர். பெரிய தொழிலதிபர், பெரிய தொழில் முனைவோர். ஆனால் அவர்களுடைய அந்த தொழில், அந்த லாபம், அந்த பொருளாதாரம் எதற்கு பயன்படுத்தது? இந்த சமூகத்திற்கு பயன்படுத்தது. அப்படிதானே? தானே வச்சுக்கிட்டாங்களா? சொத்தை தானே வச்சுக்கிட்டாங்களா? தான் பேர்ல எழுதுனாங்களா? தான் குழந்தை பேர்களை எழுதுனாங்களா? கிடையவே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாரிசுரிமை என்பது கிடையவே கிடையாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாங்க தெரியுமா? அன்னை ஹதீஜா அவர்கள் தொழிலதிபராக இருந்து அவர்கள் அந்த முதலீடுகளை, அந்த தொழிலை, அதன் மூலமாக ஈட்டக்கூடிய வருமானங்களை, வருவாய்களை என்ன செஞ்சாங்க? சமுதாயத்திற்கு பயன்படுத்தினார்கள், சமுதாய முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தினார்கள். முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதும் அவர்களே. இந்த சமூகத்திற்காக வேண்டி, முன்னேற்றத்திற்காக வேண்டி வாரி வாரி வழங்கிய முதல் வள்ளல் யாரு? அன்னை ஹதீஜா அம்மையார் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது பார்த்தாலும், அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க, ஹதீஜா அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க. அப்ப அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு அன்னை ஆயிஷா சித்திகா அவர்களிடத்தில் எப்போது பார்த்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நினைவாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கு என்ன அப்படி நடக்குமா? சனியை தொலைஞ்சு போச்சு, வேற கல்யாணம் தான் அப்படின்னு இந்த காலத்தில் ஆயிரும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் நினைவாகவே வாழ்ந்தார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் கேட்கிறாங்க, அந்த கிழவியை போய் ஏன் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் எல்லாம் உங்களுக்கு குமரியாக இளம்பெண்ணாக இருக்கிறோமா இல்லையா? அந்த கிழவியினுடைய நினைப்பு ஏன் வந்தது, வருகிறது? ரோச வருமா இல்லையா? ஒருவருக்கு ஒரு மனைவி ரெண்டு மனைவி இருக்கும் பொழுது, ரெண்டு மனைவி இருந்தாலே அப்ப ரோசம் என்பது வரத்தான் செய்யும், அது இயற்கையானது. அன்னை ஆயிஷா அவர்களுக்கு வந்தது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மக்கள் எல்லாம் என்னை ஒதுக்கிய பொழுது என்னை அவர் அரவணைத்துக் கொண்டார், நான் மறக்கவே முடியாது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு விஷயம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குழந்தைகள் யாரின் மூலமா பிறந்தது? ஹதீஜா மூலமா தான் பிறந்தது. வேற எந்த மனைவிக்கும் குழந்தை இருந்துச்சா? அல்லாஹ் கொடுக்கல. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் சொல்லி காட்டுவார்கள், நீ கிழவின்னு சொல்றிய, அந்த கிழவியின் மூலமாகத்தான் எனக்கு குழந்தை கிடைச்சது. ரெண்டாவது பையன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அவர் தமது செல்வத்தை எனக்கு தந்தார்.
அவர் தமது செல்வத்தால் என்னை அரவணைத்துக் கொண்டார், ஆதரித்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த செல்வம் எல்லாம் யாருடைய செல்வம்? அன்னை ஹதீஜா அம்மையார் மூலமாக பெற்ற அந்த செல்வத்தை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தின் நலனுக்காக வேண்டி முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தினார்கள். அது யாருடைய செல்வம்? அன்னை ஹதீஜாவுடைய செல்வம். அவருடைய செல்வத்தை நான் பயன்படுத்தி கொண்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அப்ப இதுதான். அப்ப அன்னை ஹதீஜா அம்மையாருடைய பங்களிப்பு செல்வத்தின் மூலமாக இருந்தது. அப்ப நீங்கள் வாழ்க்கையிலே தொழிலதிபராக ஆகணும், தொழில் முனைவோராக ஆகணும். நீங்க அடுத்தவருக்கு கீழே வேலை செய்யறதை விட ஒரு லட்சியத்தோடு நீங்கள் இங்கிருந்து கிளம்பி வாழ்க்கையினுடைய இலக்கை நீங்கள் அடைகின்ற பொழுது நாம 10 பேருக்கு வேலை கொடுக்கணும், 10 இஸ்லாமிய குடும்பங்களுக்கு வேலை கொடுக்கணும். அப்ப இஸ்லாமிய சமுதாயத்திற்கு செல்வத்தின் மூலமாக நாம் நமது பங்களிப்பு இருக்க வேண்டாம் என்று நீங்க செய்யணும். இப்படி உங்களுடைய பங்களிப்பு. அப்ப நீங்கள் படிக்கிறீர்கள், ஒவ்வொரு துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள். அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் 7 துறைகளில் சிறந்து விளங்கினார்கள். குர்ஆன் வழி கல்வியிலே சிறந்து விளங்கினார். அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் 6666 வசனங்களை மனப்பாடம் செய்த ஒரு ஹாஃபில். யாரு? முழு குர்ஆனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கொஞ்ச காலம்தான் வாழ்ந்தார்கள். அப்போ ஒரு 8 வருஷம் 9 வருஷம் தான் வாழ்ந்தாங்க. கொஞ்ச காலங்கள் வாழ்ந்தாலும் கூட முழு குர்ஆனையும் மனப்பாடம் செய்தார்கள். ஹதீஸ் கலையில தேர்ச்சி பெற்றாங்க. 2210 நபிமொழிகளை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மார்க்க சட்ட ஞானம் அவர்களுடைய பங்களிப்பு அபரிதமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை 2 கூறுகளாக பிரிக்கலாம். ஒன்று வெளிரங்கமான வாழ்க்கை, இன்னொன்று அந்தரங்கமான வாழ்க்கை. அந்தரங்கமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் இந்த சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடுத்தது யாரு? அன்னை ஆயிஷா அவர்கள் தான். அல்லது மறைக்கப்பட்டிருக்கும் சமுதாயத்திற்கு அவர்களுடைய பங்களிப்பு எப்படி? மருத்துவத்துறையிலே அன்னை ஆயிஷா சித்திகா அவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். மருத்துவம்னா படிக்கக்கூடாதுங்கிறாங்க, அது கிடையவே கிடையாது. எல்லா கல்வியும் இஸ்லாத்திற்கு தேவைத்தான். அப்ப இந்த சமுதாயத்தின் பெண்கள் மருத்துவத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க. மருத்துவத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அப்ப மருத்துவத்துறையில் இந்த சமுதாய பெண்கள் வர வேண்டும். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சிறந்த உதாரணமாக திகழ்ந்தார்கள். ஒரே தஸ்பீ எடுத்துட்டு குர்ஆன் அதெல்லாம் கிடையாது. இஸ்லாம் என்பது எல்லாமே இஸ்லாம் தான். இஸ்லாம் என்பது எல்லாமே ஒழுக்கத்தின் மீது கட்டமைக்கப்பட்ட இந்த இஸ்லாம், ஒழுக்க விழுமியங்கள் நீங்கள் அப்படியே சிதறாமல் நீங்கள் எந்த வேலையிலும் ஈடுபடலாம். இஸ்லாம் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப அன்னை ஆயிஷா சித்திகா அவர்களை பாருங்கள். அப்போ ஒரு மருத்துவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைத்தியம் பார்த்த ஒரு மருத்துவராக மருத்துவத்திலே தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அன்னை ஆயிஷா சித்திகா அவர்களை பாருங்கள். இந்த வாரிசுரிமை சட்டம் இருக்குது. நமது தகப்பன் இறந்துட்டாருன்னா எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க, மனைவி, அப்போ குழந்தைகள், அப்போ உறவுக்காரர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அப்போ இவர்களுக்கு எப்படி பங்கு வைப்பது, வாரிசுரிமை சட்டம். அதுக்கெல்லாம் கணக்கு தேவைப்படும். அதுக்கெல்லாம் நல்ல தரவா கணக்கு இருந்தா என்ன செய்யணும்? அப்போதான் அந்த சட்டம் என்பது நமக்கு தெரியும். அப்போ நீங்க படிக்கிறீங்க, நல்ல கணக்கு தெரியுது உங்களுக்கு, பேங்க் வேலைக்கு போறீங்க. பேங்க் வேலைக்கு போறீங்கன்னா அப்போ உங்களுக்கு இந்த சமுதாயத்திற்கு அதன் மூலமாக நீங்க என்ன பங்களிப்பீங்க? யார் யார் எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணும்? அப்போ வாரிசுரிமை இருந்தால் யார் யாருக்கு எவ்வளவு வாரிசுரிமை, யாருக்கு எவ்வளவு கிடைக்கும்? அப்போ உங்களுடைய அந்த கல்வியை நீங்கள் அப்படியே மார்க்கமயமாக நீங்கள் ஆற்றுகின்ற பொழுது, பரிணமிக்கின்ற பொழுது உங்களுடைய பங்களிப்பு இந்த சமுதாயத்திற்கு கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் அதையே அப்படியே மார்க்கத்தோடு நீங்கள் பொருத்தி பார்க்கின்ற பொழுது அது என்னாகும்? இந்த மார்க்கத்திற்கு, இந்த மக்களுக்கு உங்களின் மூலமாக பங்களிப்பு கிடைக்கும். நீங்க எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் சரிதான். அப்போ உங்களுடைய அந்த கல்வி என்பது விசாலமானது. அப்ப நீங்கள் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் அந்த துறையில் இந்த சமுதாயத்திற்கு உங்களின் மூலமாக பங்களிப்பு இருக்க வேண்டும். அப்ப நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால், அப்ப படிக்காத பெண்களை நீங்கள் அவர்களையும் படிக்க வைக்க வேண்டும், ஆர்வம் ஊட்ட வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ், நிச்சயமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் இரையச்சாளர்களுடன் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு, வல்லதீனஹும் முஹ்சினூன், யார் உபகாரம் செய்கிறார்களோ, யார் உதவி செய்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். உபகாரம்னா என்ன? உங்களின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு நாம என்ன நினைக்கிறோம், இந்த சமுதாயம் எனக்கு என்ன செஞ்சது அப்படின்னு நினைக்கக்கூடாது. இந்த சமுதாயம் என்ன செஞ்சதுன்னு பேசக்கூடாது. நாம சமுதாயத்திற்கு என்ன செஞ்சோம், சமுதாய பெண்களுக்கு என்ன செஞ்சோம்.
சில பேர் படிப்பாங்க, கை நிறைய சம்பாதிப்பாங்க, அதோடு நின்று விடுகிறது. உங்களின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு என்ன கிடைத்தது, அதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டாம். அப்ப அப்படி அந்த கண்ணோட்டத்திலே, அந்த நீரோட்டத்திலே நீங்கள் நீந்துகின்ற பொழுது உங்களுடைய எல்லா ஆற்றல்களையும் எல்லா திறமைகளையும் நீங்கள் அப்படியே அதை மார்க்கத்திற்கு நீங்கள் பங்களிப்பு செய்கின்ற பொழுது, நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது என்னாகும்? இந்த சமுதாயம் முன்னேற்றம் பெறும். முன்னேற்றம் என்பது என்ன? ஒரு நகர்விலிருந்து இன்னொரு நகர்வுக்கு நீங்கள் எடுத்து செல்வது. ஒரு காலத்தில் பெண்கள் 5 வரைக்கும் படித்தாங்க. அப்போ ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறா இல்லதா? காலேஜ் வரைக்கும் வந்திருக்கீங்க. அப்போ இளநிலை, முதுகலை இப்படி நீங்க படிக்க போறீங்க. அப்போ உங்களுடைய இந்த கல்வியின் மூலமாக நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த துறையில் நீங்கள் வல்லுநராக இருந்து அதை மார்க்கத்திற்கு நீங்கள் பயன்படுத்தினால் இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும், அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அத்தீனு அன் நசீஹா. மார்க்கம் என்று சொன்னாலே பிறர் நலன் நாடல். மார்க்கம்னா என்னது? ஒரே தஸ்பீ எடுத்துட்டு அப்படியே உருட்டிட்டே இருக்கிறதா அல்லது தொழுதுட்டே இருக்கிறதா? கிடையாது. மார்க்கம் என்பது தொழுகை, பள்ளிவாசல், குர்ஆனு, ஹதீஸ், இது மட்டும் மார்க்கம் இல்லை. உலகமே இஸ்லாம் மார்க்கமயமாக சொல்லுகிறது. அப்போ உங்களுடைய நகர்வுகளை குறுகிய வட்டத்தில் நீங்கள் இருக்காமல், பர்தா போட்டோம் அதை தாண்டி போகக்கூடாது, தாண்டி ஒழுக்கத்தின் மீது கட்டமைக்கப்பட்ட இந்த இஸ்லாம், அதன் பிறகு உபகாரம் செய்வது, முன்னேற்றத்திற்காக நீங்கள் துணை புரிவது, உதவி புரிவது, இதை இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படி செய்தால் உங்களுடன் எல்லாம் அல்ல அல்லாஹ் இருக்கிறான் என்று அல் குர்ஆன் அழகிய முறையில் சொல்லி காட்டுகிறது. மார்க்கம் என்று சொன்னால் தொழுகை மாத்திரம் மார்க்கம் அல்ல, படிப்பு மாத்திரம் மார்க்கம் அல்ல. மார்க்கம் என்னது? அத்தீனு அன் நசீஹா, பிறர் நலன் நாடல். அப்போ உங்களின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு என்ன நலன் கிடைத்திருக்கிறது, என்ன வளர்ச்சி கிடைத்திருக்கிறது, என்ன முன்னேற்றம் கிடைத்திருக்கிறது என்பதுதான் மார்க்கம் என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. எனவே நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், நீங்கள் நீதித்துறையில், நிர்வாகத்துறையில், IAS, IPS எந்த துறையில் இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு சேவை செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த சமுதாயம் எதிர்பார்க்கிறது. நீங்கள் உங்களோடு பயன்படுத்தினால் அது சுயநலம். பொது நலத்தின் பக்கம் நீங்கள் வாருங்கள், சமுதாய நலனின் மீது அக்கறை கொள்ளுங்கள். இதைத்தான் இந்த சமுதாயம் உங்களை வேண்டிக் கொள்கிறது. இஸ்லாமும் இதைத்தான் கேட்டுக்கொள்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படித்தான் சிந்தித்தார்கள். சமுதாயத்தை தாண்டி பொதுக்கருத்தின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததின் மூலமாகத்தான் அவர்களின் மூலமாக எல்லா மக்களும் பயனடைந்தார்கள். எனவே சமுதாய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய பங்கு அளப்பரியது. எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையின் வாயிலாக இந்த சமுதாயத்திற்கு உங்களுடைய பங்களிப்பு வேண்டும் என்பதை இந்த உரையின் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.